வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோவில் ட்ரேடர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ் இதை வச்சு எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் மார்க்கெட்டுடைய நகர்வு குறித்தும் அனலைஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல nifty fifty பற்றி பார்த்துடலாம். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது nifty fifty பதினஞ்சு நிமிஷம் சார்ட்டு. இதில் பைவட் பாயிண்ட் நமக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்று. இந்த பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே ஓப்பன் ஆகுதா மேலே nifty fifty ஓப்பன் ஆகுதான்றதை நம்ம முதல்ல பார்க்கணும். மேலே ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் முதல் டார்கெட் இருபத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து வரைக்கும் நம்ம செட் பண்ணிக்கலாம். அடுத்த லெவல் இருபத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு. இந்த ஜோனை பிரேக் அவுட் பண்ணி மேல் நோக்கி nifty fifty நகர்வு இருந்துச்சுன்னா இருபத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு வரைக்கும் நம்மளோட அடுத்த டார்கெட்டை செட் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேயும் பிரேக் அவுட் ஆகி இன்னும் மேல் நோக்கி தான் மூவ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டை நம்ம மூணாவது டார்கெட்டாக செட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மூணு டார்கெட்டையும் வச்சு நீங்கள் பிளான்ஸை செட் பண்ணிக்கோங்க. இதே இது நிஃப்டி கீழ் நோக்கி நகருது அப்படின்னா நம்மளோட ட்ரேடிங் பிளான்ல முதல் டார்கெட் இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டா வச்சுக்கலாம். இந்த ஜோனை பிரேக் அவுட் பண்ணி இன்னும் கீழ் நோக்கி தான் நகருது அப்படின்ற பட்சத்தில் அடுத்த டார்கெட் இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது. இதையும் பிரேக் அவுட் பண்ணி கீழே மூவ் ஆகுதுன்னா இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புண்டு. இந்த எல்லா லெவலுக்கும் ஜோன் செட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இதே லெவல்லையும் பவுன்ஸ் பேக் ஆகுமா அல்லது நமக்கு மேலேருந்து கீழே இறங்குமா ஃபால் ஆகுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜோன் செட் பண்ணிக்கோங்க. அந்த ஜோனுக்குள்ள என்ட்ரி ஆகி அதையும் தாண்டி பிரேக் அவுட் ஆகி மேலே மூவ் ஆகுதா கீழே இறங்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு நான் அதுக்கேற்ற மாதிரி பிளானையும் நீங்கள் செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக loss இல்லாத நல்ல ஒரு profit எடுக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது nifty fifty ஒரு மணி நேர சார்ட்டு. இங்கே நீங்கள் குளோனிங் சேனலில் ஒன்றாவது இரண்டாவது குளோனிங் சேனல். இப்போ இந்த குளோனிங் சேனலில் நம்ம எங்கே செட் பண்ணியிருக்கோம்னா கேப் டவுனில் இருபத்தி ஐந்தாம் தேதி ஓப்பன் ஆன லெவல்ல இருந்து நேற்று banknifty க்ளோஸ் ஆன இடம் வரைக்கும் ஒரு சேனல் வரைஞ்சிருக்கோம். இப்போ இதுக்கு அடுத்த மூமெண்ட் நமக்கு இரண்டாவது சேனலுக்குள்ள நுழை, அதாவது முதல் சப்போர்ட் லெவலை பிரேக் அவுட் பண்ணி இரண்டாவது சேனலுக்குள்ள நுழையும் பட்சத்தில் நமக்கு அடுத்து சப்போர்ட் லெவல் இரண்டை பிரேக் அவுட் பண்ணுதான்னு பார்க்கணும். இப்போ இங்கே பிரேக் அவுட் பண்ணிருச்சு, இரண்டாவது சேனலுக்குள்ளேயும் நுழைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம ஒவ்வொரு லெவலாக இங்கே செட் பண்ணிகிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக அடுத்த மூமெண்ட் வந்து நமக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூறு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இது வந்து ஸ்விங் ட்ரேடிங்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே இது ரிவர்ஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த லைன்லேயே திரும்ப அதோட க்ளோசிங் பாயிண்ட்டை இந்த லெவலுக்கு நமக்கு மேலே வருதா அல்லது இன்னும் என்ட்ரி லெவலுக்கு இங்கே இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். ஒவ்வொரு லெவலாக நம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா க்ளோசிங் லெவல் வந்து நமக்கு அதிகமாயிட்டே தான் இருக்கு. இங்கே திரும்ப ஒரு ஏற்றம் வந்து இங்கே அதே மாதிரி கண்டினியூ ஆகுது அப்படின்னா nifty fifty இறங்கு முகத்தை நோக்கி போகிறத நம்ம பார்க்க முடியும். அல்லது இந்த இடத்துல இதோட மூமெண்ட் இந்த மாதிரி நமக்கு ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டராக ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொன்னால் அடுத்த கட்டம் நமக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூறு வரைக்கும் கண்டிப்பாக போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நிஃப்டி ஃபிஃப்டியோட ஒரு மணி நேர சார்ட்டு. இப்போ இந்த வெட்ஜில் நம்ம பா பார்த்துட்டு இருக்கிறது க்ளோசிங் பாயிண்ட். நேற்றே பார்த்துருந்தோம். இந்த க்ளோசிங் பாயிண்ட்டு இந்த சேனலுக்கு கீழே க்ளோஸ் ஆகுதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு அடுத்தும் நமக்கு கீழே மூவ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அடுத்தடுத்து கீழே கீழே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா இறங்கு முகத்தை நோக்கி nifty fifty மூவ் ஆக ஆரம்பிக்கும். இப்போ இன்னைக்கு நிஃப்டி க்ளோஸ் ஆகும் பொழுது இந்த ஹேமருக்கு டவுன் பொசிஷன் கீழே நமக்கு க்ளோஸ் ஆகுதான்னு செக் பண்ணணும். அல்லது இங்கேருந்து மேல் நோக்கி க்ளோஸ் ஆகுதுன்னா திரும்ப நமக்கு ரிவர்ஸ் ஆகிறதுக்கோ அல்லது ஒரு கரெக்ஷன் கொடுக்கறதுக்கோ அதிக வாய்ப்பு இருக்கும். அதை செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நிஃப்டி க்ளோஸ் ஆகும் பொழுது இந்த சேனலுக்கு கீழே க்ளோஸ் ஆகுதா அல்லது எந்த இடத்துல நமக்கு க்ளோசிங் பாயிண்டோட லெவல் எந்த லெவலுக்கு மாறுது அப்படிங்கிறத பொறுத்து நிஃப்டியோட மூவ்மெண்ட்டை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். மேலும் இங்கே support level and resistant level long term ட்ரேடிங்க்கும் swing ட்ரேடிங்க்கும் set பண்ணியிருக்கோம், அதையும் செக் பண்ணிக்கோங்க. இங்கே நமக்கு தொடர்ந்து இன்னும் இந்த இடத்துல இறக்கத்தை நோக்கி வந்துச்சுன்னா இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூறு வரைக்கும் nifty fifty போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இன்னைக்கு nifty fifty பார்த்தோம் அப்படின்னா ஒரு மேலேயும் கீழேயும் மூவ் ஆகி ப்ரீமியமை நீங்கள் பையர் சைடில் இருந்தீங்கன்னா கரைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். ஆக நம்ம அந்த ஒரு மூமெண்ட்லேயே உங்களோட ஆர்டரை க்ளோஸ் பண்ணி ப்ரீமியமை கரையாமல் நீங்கள் பாதுகாத்துக்கிறது நல்லது. அடுத்து பேங்க் நிஃப்டியோட அனலைசிஸ் பார்க்கலாம். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் நிஃப்டியோட பதினஞ்சு நிமிஷம் சார்ட்டு. இதில் பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே தான் banknifty க்ளோஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு banknifty ஓப்பனிங் பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே இருக்கா மேலே இருக்கான்னு பார்க்கணும். மேலே இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய முதல் டார்கெட்டா நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த எண்ணூத்தி ரெண்டை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஜோனையும் பிரேக் அவுட் பண்ணி மேல் நோக்கி banknifty நகருது அப்படின்னா உங்களோட அடுத்த அடுத்த டார்கெட் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி முப்பதை வச்சுக்கலாம். இப்போ பைவட் பாயிண்ட்டை பிரேக் அவுட் பண்ணி கீழே மூவ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா சப்போர்ட் லெவல்ல முதல் டார்கெட்டா நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி நாலா வச்சுக்கலாம். இரண்டாவது டார்கெட் நாற்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த ஜோனை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஆறு வரைக்கும் banknifty மூவ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இப்போ ரெண்டு நாளா பார்த்தீங்கன்னா இங்க லெவல்ஸ் நமக்கு தொடர்ந்து ஒரு ஏற்றத்துல இருந்தது, திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு இறங்கு முகமா வந்திருக்கு. இந்த இறங்கு முகம் எங்க வரைக்கும் கண்டினியூ ஆகும், திரும்ப இந்த லெவல் வரைக்கும் வருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். banknifty இன்னைக்கு இந்த லெவல் வரைக்கும் ரெண்டாவது சப்போர்ட் லெவல் வரைக்கும் மூவ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்து பேங்க் நிஃப்டியோட ஒரு மணி நேர சார்ட் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுல பாத்தீங்கன்னா இப்போ இந்த சேனல்ல நமக்கு இந்த இடம் பிரேக் அவுட் பாயிண்ட், அதாவது இரண்டாவது சப்போர்ட் லெவல். இந்த லெவலை நமக்கு பிரேக் அவுட் பண்ணியும் இன்னும் banknifty கீழே நோக்கி இறங்குது அப்படின்ற பட்சத்துல மூணாவது பாட்டம் எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அதாவது நாற்பத்தி எட்டாயிரத்தையும் பிரேக் அவுட் பண்ணி நாற்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூறு வரைக்கும் போறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கும். ஆக இந்த லெவல் எல்லாம் பிரேக் அவுட் பண்ணுதான்னு பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த இடத்துல ஒரு கரெக்ஷன் வர்றதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கும். அப்ப கரெக்ஷன் வரும்பொழுது அதுக்கேற்ற மாதிரி பிளானை நம்ம செட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா loss ல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அடுத்தது இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் நிஃப்டியோட ஒன் டே சார்ட். இப்போ இந்த வெட்ஜில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆனது முதல் கேண்டிலை விட மேல் நோக்கி தான் க்ளோஸ் ஆகி நமக்கு போயிருக்கு. ஆனால் ரெட் சிக்னல்ல நமக்கு செல்லரோட டாமினேஷன் அதிக லெவல்ல காமிச்சிருக்கு. இன்னைக்கு பேங்க் நிஃப்டியோட க்ளோசிங் பாயிண்ட்டை இந்த ரெட் ரெட் கலர் கேண்டிலுக்கு கீழே முடிவடையுது அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்து இந்த லைனை பிரேக் அவுட் பண்ணுதான்னு பார்க்கணும். இங்கே பிரேக் அவுட் பண்ணி அடுத்த நாள் இங்கேயும் ஒரு கேண்டில் நமக்கு ஃபார்ம் ஆகுதுன்னா கண்டிப்பா banknifty கீழ் நோக்கி நகர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இதே மூமெண்ட் திரும்ப ரிவர்ஸ் ஆகுதா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். இங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து நமக்கு இந்த நிலையில வந்துகிட்டு இருக்கிறது இதே இதை லெவல்ல கன் பார்த்தீங்கன்னா இங்கே கண்டினியூ ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டே நீங்க வந்தீங்க அப்படின்னா ஹை லெவலையும் லோ லெவலையும் அடுத்தடுத்து க பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா நிஃப்டியோட மூமெண்ட்டை நிஃப்டியோட மூமெண்ட்டையும் பேங்க் நிஃப்டியோட மூமெண்ட்டையும் நம்ம எளிதாக கணிக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.